சம்சுல் ஹாரிஸின் கல்லறையை மீண்டும் தோண்டுவதற்கான தேதி இன்னும் கிடைக்கவில்லை என்று சம்சுலின் தாயாரான நாற்பத்தைந்து வயதான உம்மு ஹைமான் பி தௌலத்குன் கூறினார். மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழக ரிசர்வ் அதிகாரி பயிற்சிப்படை கேடட் அதிகாரியான சம்சுல் ஹரிஸ் கடந்த மாதம் மரணமடைந்தார். இரண்டாவது பிரேத பரிசோதனைக்காக சம்சுல் ஹரிஸின் கல்லறையை மீண்டும் தோண்டி எடுக்க ஷா ஆலம் உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருந்துள்ளது. இருந்தாலும் இன்று காலை வரை எங்களுக்கு எந்த முன்னேற்றமும் தெரிவிக்கப்படவில்லை. குறிப்பாக எனது மகனின் கல்லறையை மீண்டும் தோண்டி எடுக்கும் தேதி, நேரம் குறித்து அதிகாரிகளிடமிருந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இருப்பினும் நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நாற்பத்து எட்டு மணி நேரத்திற்குள் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அவரது வழக்கறிஞர் டத்தோ நரன் சிங் அரா சிங் கோரியதாக அவர் தெரிவித்தார்.